நாங்கெல்லாம் வந்து மலையாளம் சினிமால வந்தப்போ தமிழ் சினிமா தெலுங்கு சினிமா பண்ணிட்டு மலையாள படம் பண்ணும்போது ஒரு சாங் அரை நாள்ல எல்லாம் எடுத்திருக்காங்க. ஹாஃப் அ டேல சாங் முடிப்பாரு ஷாஜி. பட் அங்கிருந்து Malayalam Industry இவ்ளோ பெரிய லெவலுக்கு வந்தது.
Yeah. Malayalam film, we tried something, always we tried something new.
ஆமா.
In the first CinemaScope, we only did it in India.
Okay. ஆமா.
It's called Thacholi Ambu.
Thacholi அம்பு ஞாபகம் இருக்கு.
First process 70 mm, Padayottam.
Padayottam, S.
நான் கூட நடிச்சிருக்கேன் அந்த படம்.
ஆமா
First 3D film இந்தியாவில், I am talking about India.
ஆமா ஆமா.
First 3D film இப்போ ஒரு 3D again from Malayalam.
ம்
First co production we only did it, myself and you acted in Vanaprastham with France.
ம். Vanaprastham production France.
So every time we are trying something new. Pulimurugan கூட it's a rare film. அது மாதிரி ஒரு டைகரை வச்சு நிறைய படங்கள் இல்லை, tiger as a villain.
ம் ம்.
I think உலகத்திலே வந்து ஒரு 4 or 5 films தான் இருக்கு. <laughs> So we are trying something always, people are trying, but நிறைய வேற ஃபிலிம்ஸ் இருக்கு.
So
We call the small film or big films அல்ல, கண்டென்ட் வைஸ் அப்சல்யூட்லி டிஃப்ரெண்ட் ஆயிட்டுள்ள நிறைய ஃபிலிம்ஸ் மலையாளத்தில்.
84 to 86ல நீங்க 80 ஃபிலிம்ஸ் நடிச்சீங்க. How is it humanly possible? எப்படி முடிஞ்சது உங்களால?
நான் ஒரு ஒன் இயர்ல 36 ஃபிலிம்ஸ் என்ன.
அதான் எப்படி அது?
இட்ஸ் அதெல்லாம் வந்து ஃபுல் ஃபிலிம்ஸ் அல்ல, ஃபிலிம்ஸ் இருக்கு சிலப்போ ஒரு 5 days work.
ம்
Like you said Padmarajan, ஒரு நாள்ல ஒரு சாங் முடிக்கும்.
ம். ஆமா
So we used to <clears throat> finish Malayalam films 16 டேஸில் பண்ணியிருக்கேன், 20 days, 25 days, because <clears throat> we used to work like that.
ஆமா ஆமா.
<clears throat> അതെ,
எப்பவுமே கார்ல தான். இந்த ஷூட்டிங்ல இருந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு, அப்புறம் டப்பிங் தியேட்டர்ல ரீல் சேஞ்ச் பண்ணும்போது தூங்கிட்டு, அதுக்கப்புறம் ராத்திரி டிராவல் பண்ணிட்டு.
യെസ്, லைக் அது வந்து முன்னாடி ஸ்டேஜ்ல எல்லாம் அப்படித்தானே ஆளுங்க. அவர் ஒரு ட்ராமா കഴിഞ്ഞ நிறைய பேர் சொல்லியிருக்கேன், they'll sleep there, from there they'll go to another set അല്ലേ,
அப்ப அப்பா அம்மா என்ன சொன்னாங்க? இவ்வளவு ஹார்டா ஒர்க் பண்ணும்போது அம்மாவோட ஃபீலிங் எப்படி இருந்தது? என்ன சொன்னாங்க? ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறியேன்னு சொல்லியிருக்காங்களா?
<laughs> அது மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கு. யா, டெஃபினெட்லி அது வந்து ஒரு அம்மா பாயிண்ட் ஆஃப் வியூ தானே.
சொல்லியிருக்காங்க. ம் ம் ம்
But we have to work. See, this is like I enjoy working.
ம் ம்
அதானே, some people whenever you feel a boredom, then you should stop acting.
ம்.
இல்ல ப்ரொஃபஷனில் ஒரு போர்டம் வந்தால், so every day is a new day. அதான் நான் சொல்றேன்.
நீங்க யங் 20ஸ்ல சினிமாக்கு வந்துட்டீங்க. வந்ததுல இருந்து இதே மாதிரி 36 படம் எல்லாம் ஒரு வருஷத்துல எல்லாம் பண்ணிருக்கீங்க. நம்ம நார்மல் லைஃபை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களா எப்போவாவது? அந்த ஃப்ரீடம்லாம் இல்லையேன்னு?
ஒண்ணுமே பண்ண முடியல, because I am enjoying this and this is a part of இல்ல നമ്മുടെ ഒരു പ്രൊഫഷന്റെ ഒരു ബട്ട് അതിനെ, but we are enjoying all these aspect of your life through films.
ஓகே. ம்
ഇപ്പോൾ I love to travel in a bus, முடியல, பட் I have done எത്രയോ ട്രാവൽ பண்ணியிருக்கேன் பஸ்ஸில், ட்ரெயினில் போன சீன் இருக்கு இல்லையா, ഒരാളെ ആക്ഷൻ ഒരു ഫൈറ്റ് பண்ணுறது, ஆல் என்னோட இமோஷன்ஸ் எல்லாம் we are But it is we are presenting it to the world, but we are enjoying.
ம். ஆமா, படத்துல. ஆமா.
இப்போ தெரியாம we are enjoying. இப்போ ஒரு cycle, I love to ride bike இல்லை, அப்போ I cannot do it. But ஏதாவது சினிமால ஒரு பைக் ஓட்டும் போது I am satisfied. So nature is giving all the என்னென்ன வேணும் த்ரூ சம் மீடியா.
Okay. சோ ஒரு படத்துல வந்து பைக் ஓட்டுனா ஒரு வருஷம் பைக் ஓட்டுன மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லையா?
கரெக்ட்,
கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கிறேன். திருப்தி. உங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா திருப்தி, ஒரு ஒரு ஏக்கத்தை விட திருப்தி, கண்டென்ட்மெண்ட் தான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு.
கண்டென்ட் இல்லையா?